அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. திருப்பூர் தேவிமணியின் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10 மணிக்கு நம்ம வந்து நேரலையில் இன்றைக்கி உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். ஏன்னா தினமுமே வந்து நேரலையில் நான் சந்திக்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கேயும் நம்மளோட சுயம்பரம் போடலை. ஏன்னா மழை ஒரு காரணம், ரெண்டாவது நீங்கள் வர்றதில்ல. வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்கிறது வந்து நீங்கள் எல்லாரும் ஒரே இடத்துல சேர்ந்தாதான் மட்டும்தான் இந்த சுயம்பரம் வந்து வெற்றி அடையும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாதி பேர் வரீங்க, பாதி பேர் வர்றதில்லை. அப்போ வந்து என்னென்னா வந்த 10 பேர்த்த வச்சு நான் அமைச்சு கொடுக்க முடியாது. அதனால் சரி கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ஏன்னா நானும் வார வாரம் உங்களை தேடி தேடி வரேன். அப்புறம் மறுபடியும் வந்து வர்றீங்க, ஒரு 10 பேர் 20 பேர் வர்றீங்க. ஆனால் அது வந்து இப்போ ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாரும் ஒரே இடத்துல குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர் ஒரே சமுதாயத்தை சார்ந்தவங்க. இப்போ நாடார்னா நாடாரில் இருக்கிற ஒரு மணமகன் வீட்டுக்காரும் மணமகள் வீட்டுக்காரும் ஒன்றா சேரும்போது தான் குறைஞ்சபட்சம் அங்கே ஒரு கல்யாணமாவது உறுதி செய்யப்படும். அதுக்கு நீங்கள் வந்து அது வர்றதில்லை. அதனால் வந்து என்னென்னா ஒவ்வொரு சமுதாயத்தில் இருக்கிறவங்களும் வந்து ஒரு சில ஆட்கள் வர்றீங்க, ஒரு சில ஆட்களை வச்சு நம்மளால் பண்ணி தர முடியாது. கண்டிப்பாக இந்த சுயம்வரம் வந்து இனி கூடிய சீக்கிரத்தில் வந்து கொஞ்சம் நல்லாவே பெருசாக ஒரு இப்போ ஒரு ஹால் பிடிச்சி சரி அதில் பண்ணலாம் அப்படின்ட்டுருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் அந்த சுயம்வர தேதி உங்களுக்கு நான் இது பண்ணுவேன். என்னென்னா இப்போ வந்து எனக்கு இன்றைக்கி நான் வந்து காலையில் 10 மணிக்கு வந்து நேரலையில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். மணமகள் வீட்டுக்காரங்களை ஒரு மணி நேரத்துக்கு மீறி போனால் ஒரு ஆறு பெண் வீட்டுக்காரங்களை இன்றைக்கி நம்ம பார்த்து அவங்கள வந்து நம்ம நேரலையில் நம்ம இது பண்ணி அவங்களோட டீட்டெயில்ஸு ஜாதகம் எல்லாமே பேசி அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற விவரம் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதாவது நாடார் சமுதாயத்தை சார்ந்த வரன்களை பற்றி 10 மணிக்கு அறிமுக போகும் வரன்கள் பற்றி நான் சொல்கிறேன். இன்னும் அவங்களுக்கே இன்னும் நான் இன்ஃபார்ம் பண்ணல. நான் கண்டிப்பாக இதை வீடியோ முடிச்சுட்டு நான் அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களோட நான் உங்களுக்கு ரெடியாக தான் இருக்க போகிறேன். அதாவது மணமகள் வீட்டுக்காரங்களே பார்க்கலாம். ஏன்னா அதிகமாக வந்து மணமகன் வீட்டுக்காரங்க இருக்கீங்க. இங்கே மணமகள் வீட்டுக்காரங்களை நான் இது பண்ணும்போது கண்டிப்பாக இந்த காலையில் 10 to 11 மணி வரைக்கும் பண்ணுற லைவில் நான் வந்து ஜாதகத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த ஜாதகங்களை நம்ம நேரடியாக பேரண்ட்ஸை சந்திக்கலாம்.
முதல் ஜாதகம் ஜனனி ரமேஷ், தொண்டாமுத்தூருங்க, கொங்கு நாடார் மணமகள். அந்த மணமகளை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம பேசுவோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பவ்யா, சுத்த ஜாதகம், அந்த பேரண்ட்ஸ்கிட்ட நம்ம பேசுவோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். நம்மளுடைய சுத்த ஜாதகத்தில் வந்து நம்மளுடைய அடுத்தது வந்து, அதாவது இது சுத்த ஜாதகமும் பொருந்தும், பரிகார செவ்வாய் ரெண்டுலேயும் இருக்குது, அதனால் பரிகார செவ்வாயும் பொருந்தும். அதாவது பேர் வந்து ஜனனிதா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து பேசுவாங்க. அப்புறம் நாலாவது வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி, இவங்க வந்து திருப்பூர் மாவட்டம் பெருந்தொழுவு காயத்ரி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாப்பனி நாடார். இவங்களை பற்றிய டீட்டெயில்ஸு நம்ம வந்து மாசாடிச்சி அம்மன் கோயில் சார்ந்தவங்க, இந்த வரனை பற்றியும் பேசுவோம். அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோபியிலிருந்து இன்னொரு ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா சரண்யான்னு சொல்லிட்டு, இந்த 5 ஜாதகத்தை நம்ம 10 to 11 மணிக்கு அவங்க பேரண்ட்ஸோட நம்ம நேரலையில் பேசுவோம். இவங்களை பற்றிய டீட்டெயில்ஸு நீங்கள் வந்து நாடாரில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களுக்கு பொருந்திய வரன் இருந்தாலும் சரி காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா 1992, அதில் 2 ஜாதகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒன்று தேஜஸ்வினி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் எல்என்டியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அப்புறம் மறுபடியும் வந்து என்னென்னா நம்மளுடைய தாராபுரத்தை சேர்ந்த நம்மளுடைய பாப்பா வந்து சௌந்தர்யா, அவங்களும் 1992, அவங்கள பற்றிய டீட்டெயில்ஸு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம இந்த ஒரு 6-7 குழந்தைகளை சுத்த ஜாதகத்தில் இருக்கிறவங்கள பார்க்கலாம். இன்னும் நீங்கள் சுத்த ஜாதகத்தில் இருக்கிற பதிவுகள் நீங்கள் எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பெண்களோட ஜாதகத்தை நம்ம இங்கே வந்து நேரலையில் போட்டு பேரண்ட்ஸோடு பேசலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு புதிய முயற்சி தான், வீட்டிலிருந்தே உட்காந்து வரன் பார்க்கலாம். இந்த ஒரு சோசியல் மீடியாவை வந்து பொழுதுபோக்கும் இதுக்கு மட்டும் பயன்படுத்திக்காமல் இந்த மாதிரி உபயோகமான தகவலுக்காகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். என்னை காண்டாக்ட் பண்ண 9524065589 காண்டாக்ட் பண்ணுங்கள். திருப்பூர் தேவிமணியின் நேரடி திருமண பதிவு. இந்த சேனலை நீங்கள் எல்லாருக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகிட்டையும், அதாவது உங்களுடைய உறவினர்கிட்டையும் கண்டிப்பாக பெண் பார்த்துட்டு இருந்தால் மணமகன் மணமகள் வீட்டுக்காரங்க எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி நீங்கள் அனுப்பிச்சுடுங்க. ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃப் எல்லாமே நான் ப்ராப்பராக வாங்கிட்டு தான் நான் பதிவு பண்ணுவேன். இங்கே பதிவு கட்டணம் மட்டும்தான், வேறு எந்த விதமான சேவை கட்டணமும் கிடையாது. வாழ்க வளமுடன்.